ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருப்பீங்கன்னு ஒரு நினைக்கிறேங்க. நானும் நல்லா இருக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வாங்க, welcome to Sastik illam. Sastik illam சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னத்தங்க சொல்லுறது, எப்பயும் போல் நம்ம பழைய கதை தாங்க. அந்த நாள் ஞாபகம் வந்ததே நெஞ்சிலே. ஏன் ஞாபகம் ஞாபகம் வருதே வருதேன்னு நினச்சி தவிச்சது தாங்க மிச்சம். ஒருத்தர் நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம அதை பெருசாக நினைக்கல. வேற யார், என்ற வீட்டுக்காரர் தான், என்ற புருஷன்தான். அவர் இருக்கும்போது அந்த அருமை எதுவுமே தெரியல. நான் பார்த்துக்குவேன், நான் பார்த்துக்குவேன், நான் பார்த்துக்குவேன், கண் கலங்க மாட்டேன், உன்னை எப்பயும் நல்லா பார்த்துக்குவேம்மா, நல்லபடியாக வச்சுக்குவேம்மா, நல்லா குடும்பம் நடத்துவேன்னு சொல்லுவார். அவர் இருக்கும்போது நல்லா தாங்க பார்த்தாரு. எந்த ஒரு குறையும் இல்லை, எந்த ஒரு கவலையும் இல்லை. என்ன, அவர் இருக்கும்போது நம்ம எந்த பெருமையும் நினச்சிக்கல. இப்போ பாருங்க, அவர் இல்லைன்னா தானே அந்த அருமை தெரியுது. கண் கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அவர் இருக்கும்போது அந்த அருமை தெரியல. அவர் இல்லாத போது தான் நமக்கு அந்த வலி என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. அதே மாதிரி தாங்க எங்கள் வீட்டுக்காரருடைய தங்கச்சி, அதாவது என்னுடைய நாத்தனார். எனக்கு மொத்தம் ரெண்டு நாத்தனார் இருக்கிறாங்க. அதில் ஒரு நாத்தனார் தாங்க என் மேலே ரொம்ப அன்பு பாசம், எங்கள் வீட்டுக்காரர் மாதிரியேவும். இன்னும் ஒரு நாத்தனார் அன்பாக பாசமாக இருப்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஈகோ பிடிச்சவங்க. ஏன்னா அவங்க வசதியாக இருக்காங்களாம், நாங்கள் வசதி இல்லாமல் இருக்கிறோம்மா, அதுதான் காரணம். பரவாயில்ல போங்க, வசதி என்னங்க வசதி? நம்ம இன்றைக்கி மூணு வேளை சாப்பிட்றோமா, சாப்பாட்டுக்கு தடுதல் இல்லாமல் இருக்குதா, நம்ம பசங்க பார்த்துக்கிறாங்களா, அந்த ஒரு சந்தோஷம் போதுங்க. என்னங்க வசதி, வேண்டாங்க அந்த வசதி. எங்கள் நாத்தனார் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இறந்து மூணாவது நாள், நாங்கள் மூணாவது நாளே எல்லா வேலையும் முடிச்சிடுவோம், சாமி கும்பிட்ருவோம் எங்களில். அப்போ என் கையை பிடிச்சிக்கிட்டு சொன்னாங்க, அழுகாத பாண்டியம்மா, தம்பி இருக்கிற இடத்துல நான் இருக்கிறேன், உன்னை நான் பார்த்துக்கிடுவேன், நீ கவலைப்படக்கூடாது, கண் கலங்கக்கூடாது.
ஏன்னா அவங்களுக்கும் வீட்டுக்காரர் இல்லை, இறந்துட்டாங்க. ஒரே ஒரு பையன்தான். எனக்கு நீ பாரு, உனக்கு நான் பார்க்குறேன், நீ கவலைப்படாத, எந்த உதவி வேணாலும் கேளு, நான் உனக்கு நல்லா கவனிச்சுக்கிடுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க சொன்னதுனால தான் என்னமோ அவங்களும் பொசுக்குன்னு போயிட்டாங்க. ஏன் இப்போ அதை பற்றி நினைக்கிறோம்னா, அவங்களுக்கும் ரெண்டாவது வருஷம் நினைவு நாள் வரப்போகுது. அதனால் நினச்சேங்க, என்ன உறவு சொல்லுங்கள். உறவுகள் இருந்தும் நமக்கு நல்லா பார்க்கணும், நல்லா வச்சுக்கிடணும், இவங்களை கஷ்டப்படாமல் வச்சுக்கிடணும், பாவம் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு யார் இருக்கிறா நம்மளை விட்டா அப்படின்னு நினைக்கிற உறவு நல்லா என்னைய பார்த்துக்கிடுவேன்னு சொன்னதும் பொசுக்குன்னு கடவுள் கூட்டு போயிட்டார். பொறுக்கலை கடவுளுக்கு. வேற என்ன சொல்ல சொல்லுங்க. அவ்வளவு குணம் அவங்களுக்கு, நல்ல டைப்பு. நாங்கள் வருஷத்தில் ஊருக்கு போனாலும் கருப்பட்டியிலேருந்து கடலையிலேருந்து பசங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பேரன் பேத்திக்கு மொட்டைனா மொத ஆளாக ஓடி வருவாங்க. என் பேரன் பேத்திக்கு எவ்வளவோ நல்லா பார்த்துருக்காங்க. என்ன அவங்களோட மனசு, அவங்களுக்கு ஒரே பையன். அந்த பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நம்ம ஓயாமல் என்கிட்ட சொல்லுவாங்க பொழுதுக்கும், பாண்டியம்மா நானும் என் தம்பி மாதிரியே போயிடுவேன், என் உடம்பு ஒரு மாதிரியாகவே இருக்குது. அவங்களுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் தான், அவங்களுக்கு இதே மாதிரி தான் அட்டாக்கு. அது என்ன கருமமாக போங்க, ஒரு வீட்டில் அண்ணன் தங்கச்சிக்கு ரெண்டு பேருக்கும் இதே நிலைமையாகணும். தம்பி தான் போயிட்டார், அவங்கனால நல்லா தான் இருந்தாங்க. நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு வந்துடுதோ என்னமோ. அந்த பிரிவு தாங்க முடியல. அதை நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருந்தது. கஷ்டப்பட்டு நம்ம நம்ம மனசுக்குள்ளேயே உட்காந்து புலம்புறதை விட உங்ககிட்ட சொல்லி மன ஆறுதல் படலாமே. பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் என்னை நல்லா பார்த்துக்குவேன்னு புசுக்குன்னு போயிட்டார். அடுத்து எங்கள் நாத்தனார், அதுதான் மனசுக்கு கஷ்டமாயிருச்சு. சொல்லுவாங்க, தம்பி இறந்தது உன்னை நான் கூட கூப்பிட்டு போயிடுவேம்மா, பாவம் பேரன் பேத்திங்க, தாத்தா ஏக்கம் இருந்து அதுங்க நல்லா தெளிய வை, ஏக்கமே வரவிடாம அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் உன்னை நான் கூப்பிட்டு போகலை. மே மாதம் லீவு, ஏப்ரல் மாதம் லீவுக்கு நீ வந்துரு, வந்து எங்கள் வீட்டில் வந்து இரு, யாருமே இல்லைன்னு நீ நினச்சிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே கூப்பிட்டு போகிறது? நான் பேசுகிறது எல்லாம் மேலோகத்தில் உட்காந்து பார்ப்பாங்கங்க. ஏன்னா என் மேலே அவங்களுக்கு அவ்வளோ உயிர் பாசம். ஒரு பக்கம் தம்பி பொண்டாட்டி, இன்னொரு பக்கம் முறை வந்து நான் மாமன் பொண்ணு. எங்கள் அப்பாவும் அவங்க அம்மாவும் கூட பிறந்தவங்க, ஒரே அண்ணன் ஒரே தங்கச்சி. அதனால தான் என்னமோ அளவு கடந்த பாசம் என் மேலே.
வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்களாம் இருக்கிறாங்க, இன்னும் ரெண்டு ஆம்பளைங்க இருக்கிறாங்க, பேசக்கூட மாட்டாங்க. என்ன பண்ணுற ஏது பண்ணுறேனே கேட்க மாட்டாங்க. இதுதான் உலகம். பரவாயில்ல, நமக்கு பார்க்காட்டாலும் பரவாயில்ல, பேசாட்டாலும் பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டுங்க. நமக்கு நம்ம பேரன் இருக்கான், பேத்தி இருக்கா, பசங்க இருக்குது, எதுவாக இருந்தாலும் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நமக்கு என்ன குறை சொல்லுங்கள். நான் எதுவாக இருந்தாலும் நான் மனசுக்குள்ளேயே வச்சு புலம்புறத விட நான் இப்படி உங்கள் மூலியமாக சொல்கிறது எனக்கு உண்மையிலே அது ஒரு ஆறுதலாக இருக்குது. அதனால தாங்க சொல்கிறேன். சரிங்க, போயிட்டு வரேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எனக்காக ஒரு உதவி செய்யணும்னா என்னோடய வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணி பாருங்கள். அது போதுங்க எனக்கு. பாய்.